ஞானம் அடையிறதும் ஈசன் அடையிறதும் ஒன்று தான். அதாவது தன்னை அறிதல், ஒருவன் தன்னை அறிந்து கொண்டால் ஈசனை அறிந்து கொள்ளலாம். அப்போ தன்னை அறிந்து கொள்வதும் ஈசனை அறிந்து கொள்வதும் ஒன்று தான். கடவுள் இல்லைங்க. என்னடா இந்த மாதிரி வந்து ஒரு கோலத்தில் உட்காந்துட்டு கடவுள் இல்லை அப்படின்னு சொல்றான்னு பாக்குறீங்களா? அதாவது கடவுள் என்றால் நீங்க பார்த்தது என்ன தெரிஞ்சது? உள்ள இப்படி இப்படி வச்சு நீங்க கண்ணை இப்படி நிறுத்தி பார்த்தீங்கன்னா உள்ள என்ன தெரியுதுன்னா எதுவுமே இல்லாத சுத்த வெளி தான் தெரியுது. அப்போ இல்லை, அப்போ அங்கே ஒண்ணுமே இல்லை, அதனால கடவுள் இல்லை.
ஐயா, nyaananavami வருகிற கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை நவமி மகா ஞான நவமின்னு வந்து சொன்னீங்க ஐயா. இப்போது பௌர்ணமியில் ஆரம்பித்து அடுத்த பௌர்ணமியில் முடிக்க வேண்டிய பயிற்சிகள் பற்றி சொன்னீங்க. அது இன்னும் கொஞ்சம் விளக்கமாக சொன்னீங்க அப்படின்னா நாங்கள் அதுக்குன்னு தயாராகிறதுக்கு ஏற்புடையதாக இருக்கும் ஐயா.
அதாவது பௌர்ணமி நாள், இந்த நவமி, அதாவது மகா ஞான நவமிக்கு முன்னாடி வரக்கூடிய பௌர்ணமி நாள் அன்னைக்கு நீங்கள் காலையில் எழுந்து நீராடி, அதாவது காலை மாலை, காலையில் சூரிய உதயம் ஆகிறதுக்கு முன்னாடி நீராடணும். நீராடி விட்டு நீங்கள் வந்து நெற்றியில் நல்லா இந்த மாதிரி திருநீர் நீர் பூசி சிறிது நேரம் அமர்ந்து சிவநாமமோ இல்லை உங்களுக்கு என்ன நாமம் பிடிக்குதோ நீங்கள் வந்து ஜபிக்கலாம். முடிச்சுட்டு அதே மாதிரி சாயங்காலமும் அதே மாதிரி நீங்கள் வந்து சூரியன் அஸ்தமனமாகி ஒளி, அதாவது சூரியன் அஸ்தமனமாகி இரவு தொடங்குறதுக்குள்ளார, சூரியன் அஸ்தமன பிறகு ஒளி இருக்கும், இந்த வெளிச்சம் இருக்கும். இந்த வெளிச்சம் முற்றிலுமாக மறைந்து இருள வர்றதுக்கு முன்னாடி இன்னொரு முறை குளித்து விட்டு மறுபடியும் அதே நேரத்தில் மீண்டும் இதே மாதிரி உட்காந்து கொஞ்ச நேரம் நாம ஜபம், ஒரு 108 முறையோ 1008 முறையோ உங்களுக்கு எவ்வளவு முடியுதோ அந்த ஒரு நாம ஜபம் மேற்கொள்ளுங்க. இந்த 8 நாட்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அதிகமாக, அதாவது வயிறு முட்டை உண்ணக்கூடாது, அரை வயிறு உண்ண வேண்டும். சைவ உணவாக இருப்பது சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி இந்த 8 நாட்கள் பொய்யாமை, அதாவது பொய் உரையாமை, களவாமை, களவு, அதாவது பொய், திருட்டு, சண்டை, வீண் சண்டை, விவாதம், இந்த மாதிரிலாம் இல்லாமல் இருக்கிறது சிறப்பு. உங்களால் முடிந்தால் இந்த 8 நாட்கள் மௌனம் காத்தீங்கன்னா இன்னும் சிறப்பு. மௌனமாக இருந்துட்டு இந்த 8 நாட்களும் மௌனமாக இருந்து உபதேசம் கேட்டீங்கன்னா இன்னும் மிக சிறப்பாக இருக்குங்க.
ஐயா, திருநீறு என்றால் என்னங்க ஐயா?
திருநீர், அதாவது இந்த நெற்றியில பூசியிருக்கேன் பார்த்தீங்களா, இதுக்கு பேர் நீர். பொதுவாக நீர் அப்படின்னா தமிழில் என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, நீருதல் அப்படின்னா என்ன அர்த்தம்னா கெமிக்கல் ரியாக்ஷன், வேதியியல் மாற்றம். அதாவது பொதுவாக வந்து நம்ம தண்ணி கொதிக்க வைக்கணும், நெருப்பு வச்சு கொதிக்க வைப்போம் இல்லைங்களா? ஆனால் இங்கே நெருப்பு வச்சு நம்ம கொதிக்க வைக்கிறது இல்லை. இது எப்படின்னா, இப்போ சுண்ணாம்பு இந்த மாதிரியான ஒரு சில ரசாயனங்கள் சேர்த்து ஒரு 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 குழைமம் ரெடி பண்ணி அந்த குழைமத்தை வச்சிட்டோம்னாலே சும்மாவே அது கொதிக்கும். இந்த கெமிக்கல் ரியாக்ஷனில் அது கொதிக்கும் சூடாகி. ஸோ அதுக்கு பேர் நீருதல் அப்படின்னு பேர். இதே இது நாம் இங்கே நெற்றியில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இதே நீருதலை நாம் செய்கிறோம். எப்படி செய்கிறோம்? நமக்கு தேவை ஆன்ம வியூகம். எப்படி இந்த புருவ மத்தி வழியாக ஆன்ம வியூகம் நமக்கு தேவை. அப்போ அந்த இடத்துல அந்த கெமிக்கல் ரியாக்ஷனுக்கு ஒரு விஷயம்னா, இங்கே வந்து நமக்கு நடக்க போறது நமக்கும் இறைக்குமான டிவைன் ரியாக்ஷன். அப்போ அந்த இடத்துல நமக்கு என்ன தேவை? திரு, அதாவது திரு அப்படிங்கிற அந்த இறை, திருனா இறையை குறிக்கும், மதிப்புக்குரிய இறையை குறிக்கும். அப்போ அந்த இறையுடைய கருணை அங்கே வேணும். அப்போ இறையுடைய கருணையால் வரக்கூடிய நீர்தல், இந்த செயல்பாடு, இறையுடைய கருணையால் இந்த புருவ மத்தி நமக்கு திறந்து அந்த சிவசுத்த வெளியை நாம் பார்க்குற அந்த அருள் கிடைக்கணும். அப்படி அந்த அருள் கிடைக்கிறதுக்காக நாம் என்ன பண்ணுறோம், நம்முடைய உணர்வை இந்த இடத்துல நிறுத்துறதுக்காக இந்த நீரை, அந்த பசுமாட்டு சாணம் அல்லது யானை சாணத்துடைய சாம்பலை எடுத்து நாம் நெற்றியில் அப்படி பூசிக்கொள்கிறோம். அப்படி பூசிக்கொள்ளும்போது நமக்கு அந்த உணர்வை அங்கே நிறுத்துறது சௌகரியமாக இருக்குது. இது வரைக்கும் வெறும் நீராக இருக்கிறது, நெற்றியில வைக்கும் பொழுது நம்ம சிவநாமத்தை சொல்லி நெற்றியில வைக்கும் பொழுது அது திருநீராக மாறுகிறது.
ஐயா, இப்போ ஞானம் அடையிறது ஈசன் அடையிறதுன்னு சொன்னீங்க. இப்போ ஞானமும் ஈசனும் ரெண்டும் ஒன்றுங்களா? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஞானம் அடையிறதும் ஈசன் அடையிறதும் ஒன்று தான். அதாவது தன்னை அறிதல், ஒருவன் தன்னை அறிந்து கொண்டால் ஈசனை அறிந்து கொள்ளலாம். அப்போ தன்னை அறிந்து கொள்வதும் ஈசனை அறிந்து கொள்வதும் ஒன்று தான். இப்போ ஈசனை அறிந்து கொண்டவன் ஞானி ஆகிறான்.
கடவுள் இருக்காருங்களா இல்லைங்களா?
கடவுள் இல்லைங்க. என்னடா இந்த மாதிரி வந்து ஒரு கோலத்தில் உட்காந்துட்டு கடவுள் இல்லை அப்படின்னு சொல்றான்னு பாக்குறீங்களா? அதாவது கடவுள் என்றால் ஒருவர் என்ன பண்ணணும்னா தனக்குள்ள கடந்து போகணும். கட உள். இப்போ நம்ம வெளியில இருக்கோம், இப்போ நம்ம உள்ளர பார்வையை நிறுத்தி உள்ள கடந்து போறோம். கட உள். அப்படி உள்ள கடந்து போனா என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்க? நீங்க பார்த்தது என்ன தெரிஞ்சது? உள்ள இப்படி இப்படி வச்சு நீங்க கண்ணை இப்படி நிறுத்தி பார்த்தீங்கன்னா உள்ள என்ன தெரியுதுன்னா எதுவுமே இல்லாத சுத்த வெளிதான் தெரியுது. அப்போ இல்லை, அப்போ அங்கே ஒண்ணுமே இல்லை, அதனால கடவுள் இல்லை. இதை தான் சிவவாக்கியர் அழகா சொல்லுவார், இல்லை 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 என்று இயம்புகின்ற ஏழைகால். அது கடவுளை இல்லை இல்லைன்னு சொல்றீங்களேப்பா, அவர் இல்லை இல்லைன்னு சொல்றீங்களே, இல்லை என்று அல்ல என்று நின்ற ஒன்றை இல்லை என்னல் ஆகுமோ? அதாவது இல்லை, அதாவது இல்லாம இருக்கிற ஒரு விஷயம், அதாவது நம்ம கண்ணுக்கு இல்லாம இருக்க ஒரு விஷயம், நம்ம அறிவுக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயம், நம்முடைய உணர்வுக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயம், அப்படிப்பட்ட ஒரு விஷயம் இல்லாமல் இருக்கிறது. அப்படி இல்லாமல் இருக்கக்கூடிய ஒன்றை நீ இல்லைன்னு சொல்றியே, அது நியாயமான்னு கேட்கிறாரு. அது மாதிரி இல்லை, உண்மையிலே வந்து அங்க அந்த சித்தாகாசம், அந்த சிற்பரத்துல அங்க எதுவும் இல்லை, பார்ப்பதற்கு அங்க ஒன்றும் இடமே இல்லை, சுத்தப்பால் அதுக்கு பேரு. அதனால கடவுள் இல்லை. மேலும் இந்த இல்லம், இந்த உடல் அப்படிங்கிற இந்த இல்லம், இந்த இல்லம் இந்த புருவமத்தில் லயிக்கணும். அப்போ கட உள் இல் லை. அப்போ இந்த இல்லத்தில் நீங்கள் லயித்து விடுங்கள். கடந்து உள்ளே சென்று இந்த இல்லத்தில் நீங்கள் லயித்து விட்டால் கடவுள் இல்லை.
ஐயா, இந்த பிறவி பற்றி கொஞ்சம் மானிட பிறவி பற்றி கொஞ்சம் சொல்லுங்க. ஔவையார் பாட்டில் வந்து சொல்றதுல கோன் குருடு அரிது அரிது.
அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது இல்லையா? உண்மைதான், மானிட பிறவி கிடைக்கிறது மிக அரிதான விஷயம்தான்.
இந்த பிறப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படின்னா மற்ற பிறவிகளிலிருந்து கொஞ்சம் மேல்நிலையில் நீங்கள் பிறக்கிறீங்க. ஆறாவதாக எக்ஸ்ட்ராவாக ஒரு அறிவு உங்களுக்கு இருக்குது. இந்த அறிவை வச்சு நீங்கள் வந்து ஒரு சில விஷயங்களை நீங்கள் வந்து பகுத்து ஆராய்ந்து உணர்ந்து இன்பம் அனுபவித்து துன்பம் அனுபவித்து இது எல்லாமே உங்களால் செய்ய முடியும். இந்த ஆறாவது அறிவை பயன்படுத்தி நீங்கள் பகுத்து ஆராய முடியும். இப்போ அப்படி ஒரு அறிவு உங்களுக்கு இருக்கிறதுனால நீங்கள் வந்து மனித பிறவி அப்படின்ற பெயரோடு இருக்கிறீர்கள். அப்போ அதுக்கு ஒரு இடத்துல ஒரு ஒரு பெரிய விஷயம், ஒரு நல்ல விஷயம் இருக்குன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அதுக்கு எதிரான ஒரு விஷயமும் இருக்கும் எல்லா இடத்துலையுமே. அதே மாதிரி இந்த மனித பிறவில என்ன அப்படின்னா, மிக சிறந்த அறிவு கொண்ட மனித பிறவிக்கு அதுக்கு நேர் எதிராக ஒரு சில குணாதிசயங்கள் இருக்குது. அப்போ அந்த இடத்துல அந்த குணாதிசயங்களை தாண்டி, அதாவது எப்படின்னா ஆசை, கோபம், காமம், ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள், இந்த விஷயங்களை கடந்து நாம் வந்து ஞானத்தை அடையணும். அப்போ மனித பிறவி என்றாலே நாம் இயல்பாகவே நாம் கொஞ்சம் ஒரு மற்ற பிறவிகளை தாண்டி ஒரு படி மேலே இருக்கிறோம். ஐந்தறிவு ஜீவன்களை தாண்டி நாம் ஒரு படி மேலே இருக்கிறோம் அப்படிங்கிறது மட்டுமல்ல மனித பிறவி. இதையும் கடந்து, இந்த ஆறாவது அறிவையும் கடந்து ஒரு சில விஷயங்களை நாம் அடையணும், ஞானத்தை அடையணும். ஏழாவது அறிவாக இருக்கக்கூடிய ஞானத்தை நாம் அடையணும். ஸோ அப்படி ஞானத்தை தேட வேண்டிய பிறவி தான் மனித பிறப்பு. ஞானத்தை தேடுவதற்காக உங்களுக்கு கிடைத்த பிறப்பு தான் இந்த மனித பிறப்பு.
ஐயா, அப்படியே உங்களுடைய இந்த ஆன்மீக பயணத்தை பற்றியும் கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
நம்முடைய ஆன்மீக பயணம் ரொம்ப எளிமையானது. முதல் முதல்ல ஆன்மீக பயணம் நமக்கு தொடங்கியது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 7வது வயதில், எனக்கு விவரம் தெரிந்த வயதில் என்னுடைய பாட்டனார், என்னுடைய தாய் வழி பாட்டனார் வந்து எனக்கு முதல் முதல்ல கந்த சஷ்டி கவசம் வந்து பாடுறதுக்கு சொல்லிக் கொடுத்தார். அவரோட சேர்ந்து பாடுவோம். இந்த பாடும்பொழுது பார்த்தீங்கன்னா இந்த டகு டகு டிகு டிகு டங்கு டிங்கு கு இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் அதில் வரும். அதை கேட்கும்போது அதில் என்ன இருக்குது அப்படின்ற அந்த ஒரு கேள்வி பிறக்கும். நிறைய கேள்விகள் பிறந்திருக்கு. சிறு வயது முதல் நிறைய கேள்விகள் இந்த மாதிரி கேள்வி பிறந்திருக்குது. இந்த கேள்வியை போய் நாம் வீட்டில் கேட்குறோம் அப்படின்னா இதெல்லாம் கேட்கக்கூடாது, அதிக பிரசங்கித்தனம், இந்த மாதிரி சொல்ல கேட்டு நிறையா வளர்ந்துருக்கிறேன் சின்ன வயதுலேருந்து. ஆனால் இதை தாண்டி எனக்கு வந்து இந்த கேள்விகளோட தான் நான் வளர்ந்தேன். இந்த கேள்விகளுக்கு எங்கேயும் விடை கிடைக்கல. எதுக்காக திருநீர் பூசுகிறோம், எதுக்காக வந்து நாம் இப்படி கையெடுத்து கும்பிடணும் சாமியை, எதுக்கு தீபாராதனை காட்டணும், ஏன் தீபாராதனை ஏன் வட்டமாக காட்டுறோம், ஏன் சதுரமாக முக்கோணமாக காட்டக்கூடாது, இந்த மாதிரி எண்ணற்ற கேள்விகளோட தான் வளர்ந்தேன். ஆங்காங்கே ஒரு சில இடங்கள்ல வந்து இந்த மந்திரங்கள் தெரிஞ்சுக்கிட்டேன். ஒரு சில இடங்கள்ல வந்து இந்த யோகா ஆசனங்கள் இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டேன். ஆங்காங்கே ஒரு சில தவம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் இது எதுவுமே வந்து எனக்கு நிறைவை கொடுக்கல. என்னுடைய குருநாதர் வெள்ளிமலை சித்தரை பார்க்குற வரைக்கும். சிறுமலையில் என்னுடைய குருநாதர் வெள்ளிமலை சித்தர் வாழ்ந்து வந்தார். அவரை நான் பார்க்கும்போது அவருக்கு வந்து 298 வயது அப்படின்னு சொன்னார். அந்த ஊரில் இருக்கக்கூடிய வயதான ஒருவர் இவரை தாத்தான்னு கூப்பிட்டார். ஸோ அதை வச்சு நான் தெரிஞ்சுக்கிட்டேன், அப்போ அவர் அத்தனை வருஷமா அந்த ஊரில் இருக்காரு போல இருக்கு அப்படிங்கிறத. அப்போ வந்து இவர் பெரும்பாலும் இருக்கிறது காட்டுக்குள்ளே தான். இவருடைய சந்திப்பு தான் எனக்கு அந்த இடத்துல ஞானத்துக்கு தொடக்கம். அது வரைக்கும் வந்து கேள்விகள் மட்டும்தான் இருந்தது. இந்த கேள்விகளுக்கான பதிலெல்லாம் கிடைச்சது அவரை பார்த்த பிறகு, அவர் கூறிய வழியில் நடந்த பிறகு நமக்கு இந்த ஞானத்துக்கான பயணம் தொடங்கியது. இன்றளவும் நடந்து கொண்டிருக்கிறது, இனிமேலும் தொடரும்.
இந்த பாவம் புண்ணியம் பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
பாவம் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாம் நினைக்கிற மாதிரி கெட்டது செஞ்சால் பாவம், நல்லது செஞ்சால் புண்ணியம் அப்படின்னு அல்ல. பாவம் அப்படின்னா பாவனை, அதாவது கற்பனை. இந்த உலகமே ஒரு கற்பனை தான். நம்முடைய பார்வைக்கு உண்மையாக தெரிந்தாலும் இந்த உலகமே ஒரு மாயை, ஒரு கற்பனை தான். இப்போ இந்த மாயைக்குள் உழலக்கூடிய எல்லாமே பாவனை தான். ஆனால் இந்த புண் இயம் அப்படின்னா இதுக்கு புண்டரீகம் அப்படின்னு பேர். அதாவது இந்த புண்ணியத்தில் வரக்கூடிய புண்ணுன்னு சொல்கிறோம்ல, அந்த புண்ணுங்கிற வார்த்தை பூ இன் மூணு சுழியின், அந்த புண்ணுங்கிற வார்த்தைக்கு புண்டரீகம் அப்படின்னு பேர். இந்த புண்டரீகம்னா என்னன்னா ஒன்றும் கிடையாது, தாமரை பூ. அப்போ ஒரு மனிதன் தன்னுடைய உடலில் இருக்கக்கூடிய தாமரையை அறிந்து அந்த தாமரையின் உள்ளார ஒரு இயக்கம், புண் இயம், அந்த அந்த தாமரையை இயக்க தெரிந்தால் தனக்குள்ள இருக்கக்கூடிய தாமரையின் வழியாக இயக்கி தன்னுடைய மனதை இயக்கி இந்த உலகத்தில் உள்ள எதை செஞ்சாலும் அது புண் இயமாக மாறுகிறது. அந்த புண்ணியம் இல்லாமல் நீங்கள் எதை செய்தாலும் அது கற்பனையாகவே இருக்கிறது, மாயையாகவே இருக்கிறது. இதுதான் வந்து பாவம் அல்லது பாவனை. தேடுபவனுக்கு தேடுவது தேடி வரும். இது உலக நடப்புங்க. ஒரு மனிதன் ஞானத்தை தேடுறான்னா அவனுக்கு அந்த ஞானம் சார்ந்த விஷயங்கள், ஞானம் சார்ந்த அந்த தேடலுக்கான பதில்கள் அவனுக்கு கண்ணில் படும். அதே மாதிரி அந்த குருவும் நிச்சயமாக அவன் கண்ணில் படுவார். அதே மாதிரி அந்த குருவுடைய கண்ணிலையும் அந்த சீடன் நிச்சயமாக படுவான். அப்போது அந்த இணைப்பு தோன்றும். நிச்சயமாக அந்த குருவிடமிருந்து அந்த சீடனுக்கு அந்த ஞானம் எல்லாம் கிடைக்கப்பெறும்.